அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கை பற்றி டிஆர்பியை பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனுவல் பிளானர் இதெல்லாமே பற்றி, ப்ளஸ் வந்து எக்ஸாம் டீட்டெயில்ஸ் இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். எவ்வளோ போஸ்டிங் இதெல்லாமே இது வரைக்கும் போட்டிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிவிட்டு, அவங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப டீச்சர்ஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறது இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உத்தேச கால அட்டவணை மற்றும் தெரிவு பணிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஒரு சில போஸ்டிங்கை பற்றின டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான உத்தேச கால அட்டவணையை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. அதன்படி தெரிவு பணி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறதுன்னு சொல்கிறாங்க. முப்பத்தி மூணு வட்டார கல்வி அலுவலர்கள் ப போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா கால்ஃபர் பண்ணி எக்ஸாம் எல்லாமே முடிஞ்சு தெரிவு பட்டியல் வந்து செய்யப்பட்டு தெரிவு பட்டியலானது தொடக்க கல்வி இயக்கத்திற்கு அனுப்பப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அண்ணா பல்கலைக்கழகத்திற்கான உதவி பேராசிரியர்கள் பேராசிரியர்கள் உதவி நூலகர், உதவி இயக்குனர் உடற்கல்வி போன்ற முந்நூற்றி இருபது பணியிடங்களுக்கான தெரிவு பணிகளை மேற்கொள்ள அண்ணா பல்கலைக்கழகம் மூலம் அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் போட்டித் தேர்வுகள் நடத்துவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நமக்கு வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கான அந்த நாலாயிரம் உதவி பேராசிரியர் நோட்டிஃபிகேஷன் இது எல்லாமே வந்துருச்சு. எக்ஸாம் டேட்டும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே நமக்கு தெரியும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பட்டதாரி ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர்கள், வட்டார வள மைய பயிற்றுனர் காலி பணியிடங்களுக்கான நேரடி நியமனத்திற்கான போட்டித் தேர்வு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளிப்படைத்தன்மையுடன் நடைபெற்றது. இந்த தேர்வில் நாற்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு தேர்வர்கள் தேர்வில் கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். தேர்வு முடிவுகள் வெளியிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. யூஜிடிஆர்பி நமக்கு வந்து சிவி இதெல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்னும் பேலன்ஸாக இருக்கிறது final selection list and counselling தான். மேபி ப்ராசஸ் எல்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கு ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓஎம்ஆர் பேஸில் நமக்கு எக்ஸாம்ஸ் இதெல்லாமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டேட்டுமே நமக்கு வந்து தள்ளி வச்சுருக்காங்க. இப்போ விரைவில் நடக்க இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான உத்தேச கால அட்டவணைப்படி ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் இரண்டு நடத்த திட்டமிட்டப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் ரொம்ப பேர் வந்து எதிர்பார்த்த பிஜிடிஆர்பி பற்றி எந்த ஒரு அறிவிப்புமே சொல்லலை. ஆனால் அது ஆனுவல் பிளானில் இருக்குது. என்ன ரீசன் ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு தகவல் தெரியல. நிறைய பேர் வந்து எடுத்து இப்போ எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பிஜிடிஆர்பி எக்ஸாம் இந்த இயர் வந்து கால்ஃபர் ஆகும், இந்த இயர் கால்ஃபர் ஆகும்னா மானிய கோரிக்கையில் எவ்வளோ போஸ்டிங் இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் கூட நம்ம நோட்டிஃபிகேஷன்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நம்மளுமே லாஸ்ட்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது சொல்லியிருந்தோம், மானிய கோரிக்கையில் ஏதாவது டீட்டெயில் வந்து சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பிஜிடிஆர்பி பற்றி எந்த ஒரு தகவலுமே இல்லை. டெட்டை பற்றி சொல்லியிருக்காங்க.
ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மேபி அடுத்த எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறப்ப டெட்டு பேப்பர் ஒன் டூவாக கூட இருக்கலாம். சப்போஸ் பிஜிடிஆர்பி என்னை பற்றி இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நீங்கள் வந்து படிச்சுட்டே இருங்க. மோஸ்ட்லி கால்ஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உட அடுத்தடுத்த அறிவிப்பில் கூட சொல்லலாம், சரிங்களா? அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த கூட்டத்தொடர் முடிகிறப்ப கூட சிஎம் கூட எதனாச்சும் வந்து என்ன பண்ணலாம், அனௌன்ஸ் பண்ணலாம். அதனால் வெயிட் பண்ணுங்கள். ப்ரா படிக்கிற கேண்டிடேட் வந்து தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. இதை பற்றின அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.